PTR Palanivel Thiagarajan Indian Express பத்திரிகையில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். இன்னைக்கு வட இந்திய முழுக்க அந்த கட்டுரை பத்தி தான் ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷனே போயிட்டு இருக்கு. இந்திய பொருளாதாரம், குறிப்பாக வட இந்திய பொருளாதாரத்தினுடைய சரிவில் இருந்து இந்த இந்தியாவை காப்பாற்றணும் அப்படின்னா PTR சொல்றதை கேட்டே ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கான மிகப்பெரிய டிஸ்கஷன் வட இந்தியா முழுக்க போயிட்டு இருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த ஒரு கட்டுரை. இது மட்டும் இல்லாம இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை நடத்தின ஒரு நிகழ்ச்சியில வெளிப்படையாக ஓப்பனா இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அந்த இன்டர்வியூல எப்படியெல்லாம் மோடி அரசாங்கம் வட இந்தியாவை தப்பான வழியில கைட் பண்ணிட்டு இருக்காங்க, இதனால வட இந்தியாவுக்கு மட்டும் கிடையாது, ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமா தென்னிந்தியாவுக்கும் எவ்வளவு பெரிய இழப்பு ஏற்படுது அப்படிங்கிறது குறித்து ஆதாரப்பூர்வமாக தலையில நறுக்குன்னு கொட்டுற மாதிரி ஒரு சில விஷயங்களை பேசியிருக்கார். இது எல்லாமே இன்னைக்கு நார்த் இந்தியன் மீடியால ஒரு மிகப்பெரிய விவாதமாக மாறி இருக்கிறது. PTR Palanivel Thiagarajan Indian Express பத்திரிகையில பேசினது என்ன, அவர் கொடுத்த கட்டுரை என்ன, அந்த கட்டுரையில் இருக்கக்கூடிய சாரம் என்ன, ஏன் வட இந்திய பொருளாதாரம் இவ்வளவு மோசமான சரிவை சந்திச்சிருக்கு, அந்த சரிவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன, இதுல இருந்து வட இந்தியா மீண்டு வரணும்னா PTR சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு திட்டத்தை ஃபாலோ பண்ணணும், அந்த திட்டம் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். தமிழ்நாடு அமைச்சர் PTR Palanivelrajan பேசினாலே வட இந்தியா முழுக்க மிகப்பெரிய பரபரப்பா போயிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவர் வாய் திறந்தாலே வட இந்தியாவில நியூஸ், அதுதான் யதார்த்தமான உண்மை. அவர் வாய் திறந்தாலே நியூஸ். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் எக்ஸ்பிரஸ் நடத்தின the Indian Express idea exchange session அப்படிங்கக்கூடிய ஒரு மீட்டிங்ல வந்து, அதாவது ஒரு கான்க்ளேவ் மாதிரியான மீட்டிங்ல வந்து அவர் அவருடைய கருத்துக்களை வந்து ஓப்பனாக வெளிப்படுத்தியிருக்கார். குறிப்பாக மோடி அரசாங்கம் இவ்வளவு பெரிய பின்னடைவாக இந்த இந்திய பொருளாதாரத்தை தள்ளுவதற்கான பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறது குறித்து ரொம்ப விரிவாகவே பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம why the rest of India must learn from the TN which is the best அப்படிங்கக்கூடிய தலைப்புல ஒரு பக்கத்துக்கு ஒரு நடுப்பக்க கட்டுரையும் எழுதியிருக்கார். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த கட்டுரை தமிழ்நாட்டில் விவாதிக்கப்படுதோ இல்லையோ, வட இந்தியா முழுக்க இன்னைக்கு விவாதமா இருக்கு. முதல்ல PTR எழுதியிருக்கு பாருங்கய்யா, எவ்வளவு சூப்பராக இந்த இந்திய பொருளாதாரத்தினுடைய பின்னடைவுக்கு காரணம் என்ன, சைனா எப்படி இந்த 30 வருஷத்துல வளர்ந்துருக்காங்க, இந்திய பொருளாதாரம் எப்படி நலிஞ்சிருக்கு, இதுக்கு என்ன சரியான விஷயத்தை செஞ்சா திருப்பி இந்திய பொருளாதாரத்தை வளர்ச்சியை நோக்கி நகர்த்த முடியும் அப்படிங்கிறது குறித்தெல்லாம் பேசுறாரு. தயவு செஞ்சு கேளுங்க அப்படிங்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, அந்த ஐடியா எக்ஸ்சேஞ்ச் செஷன்ல அவர் பேசும்போது ஒரு வார்த்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க கடந்த 10 வருஷத்துல, அதாவது 2014 இருந்து இந்த 2024 இந்த கேப்ல தென்னிந்திய மாநிலங்கள்ல இருந்து பணத்தை வாங்கி வட இந்தியா கொடுக்குறீங்க இல்லையா, இப்படி கொடுக்கக்கூடிய தொகையினுடைய சதவீதத்தை அதிகப்படுத்திட்டே போறீங்க, அந்த ப்ரொபோர்ஷன் அதிகப்படுத்திட்டே போயிருக்கீங்க, இது மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறார். இப்ப 2014 பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், மத்திய அரசாங்கம் நமக்கு ஒரு 100 ரூபாய் வரி பணத்தை திருப்பி கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். நமக்கு 100 ரூபா கொடுக்கும்போது உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு கொடுத்தாங்க அப்படின்னா 290 ரூபா கொடுத்தாங்க. அதாவது 3 மடங்கு அதிகமாக கொடுத்தாங்க. இது 2014. சரி, இப்ப பாருங்க, நமக்கு 100 ரூபா கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு 435 ரூபா கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 500 ரூபாயை நோக்கி நகர்றாங்க. அப்ப ஏறத்தாழ 4.5 மடங்குல இருந்து 5 மடங்கு அதிகமாக கொடுக்குறாங்க. இப்ப கேள்வி என்ன வருது அப்படின்னா, 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க நான் எங்களுக்கு கொடுக்கறத விட 3 மடங்கு அதிகமாக கொடுத்தீங்க. இந்த 10 வருஷத்துல என்ன குரோத் நடந்திருக்கு? சரி, 10 வருஷத்துல ஒரு குரோத் நடந்துருச்சு அப்படின்னா 3 மடங்கு கொடுத்ததை 2 மடங்கா நீங்க குறைக்கணுமா இல்லையா? எனக்கு 100 ரூபா கொடுங்க, அவனுக்கு 100 ரூபா கொடுங்க. இல்ல தமிழ்நாட்டுக்கு 100 ரூபா கொடுங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு நீங்க 200 ரூபா கொடுத்துருக்கலாம். ஏற்கனவே நீங்க 300 ரூபா கொடுத்துட்டு இருந்தீங்க, இப்போ அதை குறைச்சி 200 ரூபாயா கொடுக்கணுமா இல்லையா? அந்த 10 வருஷத்துல நீங்க தானே சொல்றீங்க வட இந்தியா வளர்ந்துருக்கு, வட இந்தியா வளர்ந்துருக்கு, உத்தரப்பிரதேசம் வளர்ந்துருக்கு, பீகார் வளர்ந்துருக்கு, அது வளர்ந்துருக்கு, இது வளர்ந்துருக்குன்னு. அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த பணத்தை கொடுக்கறத குறைக்காம அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க? இதனால நேரடியாக பாதிக்கப்படுறதாரு தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் தான் பாதிக்கிறாங்க. நீங்க 2014 ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னீங்க? நாங்க வந்தா மிகப்பெரிய பொருளாதாரம், டபுள் என்ஜின் பொருளாதாரத்தை கொண்டு வர போறோம், வட இந்தியா மட்டும் கிடையாது இந்தியாவே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி நகரணும் தானே சொன்னீங்க. சரி, ஓகே, ரைட்டு சொல்லிட்டீங்க. 2014 நீங்க வரும்போது தமிழ்நாட்டுக்கு 100 ரூபா கொடுத்தா உத்தரப்பிரதேசத்துக்கு 300 ரூபா கொடுத்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் நோக்கி நகர்ந்துட்டு இருக்கீங்க. ஏன் வட இந்தியா வளரல, உத்தரப்பிரதேசம் வளரல? இந்த கேள்வி தான் PTR வச்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கேள்வி. அப்ப தொடர்ச்சியாக நீங்க தென்னிந்திய மாநிலத்திலிருந்து வட இந்திய மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய பணத்தினுடைய ப்ரொப்போர்ஷனை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. இதனால எந்த ரிசல்ட்டுமே வரல அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. ஏன் எந்த ரிசல்ட்டுமே வரல? இது ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு இல்லையா? அதை அவர் ஆதாரப்பூர்வமா சொல்றாரு. அவர் ஆதாரப்பூர்வமா என்ன சொல்றாரு அப்படின்னா, வட இந்தியாவினுடைய பெர் கேபிட்டா வளரவே இல்லை அப்படிங்கிறாரு. இப்ப தமிழ்நாட்டோட பெர் கேபிட்டா இந்த 10 வருஷத்துல நீங்க சுரண்டி சுரண்டி வட இந்தியாவுக்கு கொடுத்தாலும் எங்களோட பெர் கேபிட்டா இன்கம் வளர்ந்துகிட்டே இருக்கு. ஆனா சுரண்டி சுரண்டி நீங்க வட இந்தியாவுக்கு கொடுத்தாலும் உத்தரப்பிரதேசனுடைய பெர் கேபிட்டா இன்கம் வளரவே இல்லை, கீழே பின்னாடி போய்கிட்டே இருக்கு. இது ஏன் சாத்தியம், இது எப்படி நடக்குது அப்படிங்கிறது தான் அவர் விளக்கமா சொல்றாரு. ரெண்டாவது ஒரு முக்கியமா என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படி நீங்க பணத்தை வாங்கி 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 கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, எந்த ரிசல்ட்டுமே வட இந்தியா ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேங்குது. உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், எந்த மாநிலமும் இவ்வளோ பணத்தை இங்கிருந்து கொட்டினீங்கனாலும் முதலீடு பண்ணீங்கனாலும் ரிசல்ட்டே இல்லை. ரிசல்ட்டுங்கிறது என்ன? வருமானம் அதிகமாகி காமிக்கிறது. உங்கள்கிட்ட வருமானமே அதிகமாக மாட்டேங்குது, அது ஏன் அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு. இது மட்டும் இல்லாம எப்ப இதுக்கு முடிவு கட்டுவீங்க? இப்படியே சுரண்டி சுரண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களே, அங்க ஒரு ரிசல்ட்டும் வர மாட்டேங்குது, அங்க வேலை வாய்ப்பு உருவாக மாட்டேங்குது, மக்களோட வாழ்வாதாரம் உயர மாட்டேங்குது, அங்க வந்து ஹெல்த் அதாவது மருத்துவமனைகள் அதிகமாக மாட்டேங்குது, பள்ளிக்கூடங்கள் அதிகமாக மாட்டேங்குது, சுகாதாரம் அதிகமாக மாட்டேங்குது, எதுவுமே அதிகமாக நடக்க மாட்டேங்குதுப்பா. என்னதான்ப்பா பண்றீங்க, இப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா அப்படின்னு நேரடியாகவே வெளிப்படையாக பேசியிருக்காரு. அவர் கேட்கறது சூப்பரான விஷயம். நீங்க பணத்தை கொடுங்க, தமிழ்நாட்டிலிருந்து வரியை வாங்கி கொண்டு நார்த் இந்தியா கொடுக்குறீங்க, சரி ஓகே ரைட்டு, கேட்டால் கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் எல்லாம் ஒன்றா இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்றீங்க. அங்கே ஏதாவது பிரயோஜனமாக நடக்கணுமா இல்லையா? இங்கிருந்து போகிற பணம் அங்கே முதலீடாக மாறணுமா இல்லையா? நீங்கள் ராமர் கோயில் கட்ட போகிறேன், சீதைக்கு கோயில் கட்ட போகிறேன், நான் ராமாயணத்துக்கு மியூசியம் வைக்க போகிறேன், மகாபாரத்துக்கு மியூசியம் வைக்க போகிறேன், நான் கும்பமேளா நடத்த போகிறேன்னு செலவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்படி வேலை வாய்ப்பு உருவாகும்? அப்போ நான் பணத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பேன், நீங்கள் அங்கே கொண்டாட்டம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, மக்கள் அங்கே சோத்துக்கு வழி இல்லாமல் தென்னிந்தியாவை நோக்கி வந்துக்கிட்டே இருப்பான். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
வெளிப்படையாக PTR சொல்லக்கூடிய விஷயமே இதுதான். எப்பா நீங்க பணத்தை எடுக்கிறீங்கப்பா, முதலீடு பண்ண மாட்டேங்கிறீங்கப்பா, அது உற்பத்தியை நோக்கி நகர்த்த மாட்டேங்கிறீங்கப்பா, ரிசல்ட்டே கொடுக்க மாட்டேங்கிறீங்கப்பா அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு. இதை தான் வட இந்தியா இன்னைக்கு வந்து நேரடியாகவே வந்து கேள்விப்படுத்தியிருக்காங்க. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், இல்லை மற்ற கட்சியை சார்ந்தவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வெளிப்படையாக கேட்குறாங்க, எப்பா PTR சொல்றது கரெக்டு தானே, நீங்க 10-20 வருஷமா வட இந்தியாவிலேருந்து தென்னிந்தியாவிலேருந்து பணத்தை எடுத்து எடுத்து வட இந்தியாவுக்கு செலவு பண்ணிட்டே இருக்கீங்க, ரிசல்ட் வர மாட்டேங்குதுப்பா, நியாயத்தானே கேட்குறான். காசு கொடுக்குறவன் கேட்கத்தானப்பா செய்வான். அவன் கஷ்டப்பட்டு உழைச்சி வரி கட்டி அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறான். இப்போ நம்ம வீட்டில் அண்ணன் தம்பி 2 பேர் இருக்கோம். இப்போ அண்ணன் நல்லா உழைக்கிறான், தம்பி வேலையே செய்யறதில்ல, அவனுக்கு வருமானமே இல்லைன்னு வச்சுங்களேன். அண்ணன் கஷ்டப்பட்டு உழைச்சி உழைச்சி தம்பி கொடுத்து அதான் ஒரு நாள் கேட்பான் இல்லையா, டேய் இங்க பாரு நான் உழைச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கேன், நீ வீட்டில் சும்மா படுத்துக்கிட்டு இருக்க, நீ கோயில் குளத்துக்கு சுற்றிக்கிட்டு இருக்க, கோயில் குளத்துக்கு சுத்துறக்கான நான் கஷ்டப்பட்டு உழைச்சி கொடுக்குறேன். இது ஒரு நியாயமான கேள்வி தானே. அந்த கேள்வி தான் வேற வேற லாங்குவேஜில் PTR முன் வச்சிருக்காரு. இப்படி வட இந்தியாவினுடைய பெர் கேபிட்டாவாக இருக்கட்டும், இல்லை ஜிடிபியாக இருக்கட்டும், இப்படி எதுவுமே குரோத் ஆகலை. இது குரோத் ஆகிறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத அதே இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் டீட்டெயிலாக கட்டுரையாக கொடுத்துருக்காரு. இப்போ இதில் அவர் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஒரு நல்ல பாலிசிஸை ப்ரோக்ராம்ஸை கொண்டு வர மாட்டேங்கிறீங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, 3 விஷயத்தை பண்றீங்க. இந்தியாவினுடைய வரி வருமானத்தை மொத்தமும் கூச்சி டெல்லி வச்சுக்கிறீங்க, மொத்த பணத்தை நீங்களே கையால சொல்லி டெல்லியில கூச்சிக்கிறீங்க. ரெண்டாவது, மொத்த அதிகாரத்தை நீங்களே கூச்சிக்கிறீங்க, மொத்த பாலிசி திட்டங்களையும் நீங்களே கூச்சிக்கிறீங்க. ஆனா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. பணம் எங்கப்பா, எங்களோட வரி பணம் மெஜாரிட்டி டெல்லிக்கு போயிருது. எப்பா எங்களுக்கு என்னென்ன திட்டங்கள்ப்பா, மெஜாரிட்டி டெல்லி தான் முடிவு பண்ணுங்கிறீங்க. எப்பா எங்களுடைய மொத்த பவர் தமிழ்நாட்டுக்கு செலவு பண்றதுக்கு, மருத்துவத்தில் பள்ளிக்கூடத்துக்கு செலவு பண்றதுக்கான பவர், அதுக்கான அதிகாரம் எங்கப்பா இருக்கு? இல்லப்பா டெல்லி தான்ப்பா இருக்கு, அவங்க வேற வேற திட்டம் போட்டிருக்காங்க, அந்த திட்டத்தில் நீங்க கையெழுத்து போட்டாதான்ப்பா காசு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே நீங்க கூச்சிட்டீங்க. இப்படியெல்லாம் கூச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு ரீஜனல் கவர்மெண்ட்டாக எங்களால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வி அவர் ரொம்ப யதார்த்தமாக முன் வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இப்படி பணத்தை வாங்கிட்டே இருக்கீங்க, கேள்வி கேட்டால் உடனே வந்து நீங்கள் வந்து எங்கள் மேலே வந்து கோவப்படுறீங்க. அதுக்கு நல்ல நல்ல வார்த்தைகளை போட்டிருக்காரு. ப்ரோபீட் அஸ் அப்படின்னு போட்டிருக்காரு. Browbeat us, threaten us, extort us, blackmail us அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்காரு. வெளிப்படையாக என்ன சொல்ல போனா, எங்களை பயமுறுத்துறீங்க, அச்சுறுத்துறீங்க, எங்கள்கிட்ட இருந்து மிரட்டி பணத்தை பறிக்கிறீங்க, எங்களை வந்து திரும்ப திரும்ப மிரட்டுறீங்க அப்படிங்கிற வார்த்தையை அவர் வெளிப்படையாக ஓப்பனாக கேட்டிருக்காரு. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அதை ஏற்றுக்கிறான். ஆமாங்க, பணம் கொடுக்குறவன் என்ன வேலை செஞ்சீங்கன்னு கேட்குறான். ஆனால் நீங்கள் அவனை மிரட்டுறீங்க, அவன் மேலே வந்து இடி ரைடு வர்றீங்க, அங்கே பாருங்க டாஸ்மாக்கில் ஊழல் நடந்துருச்சுன்னு ஒரு ரூமரை கிளப்புறீங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பாருங்க அந்த திட்டத்தை ஏமாத்துறாங்க, இங்கே வந்து ஒழுங்காக பாலிசி பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி மாநில அரசாங்கங்களை முடக்கிறதுக்கான வேலையை நீங்கள் பார்க்குறீங்க. காசு கொடுக்குறவன் கேள்வி கேட்பான், அந்த கேள்விக்கு மத்திய அரசாங்கம் பதில் சொல்லணும் அப்படின்னு வட இந்தியா முழுக்க ஒரு பெரிய விவாதமாக வந்திருக்கு. அதே இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் why the rest of India must learn from TN which is the best, அதாவது ஏன் இந்தியாவின் மற்ற பகுதிகள் தமிழ்நாட்டிடமிருந்து கற்றுக்க வேண்டும், அதான் வந்து தலை சிறந்த மாநிலமாக இருக்கு இல்லையா, அதுகிட்ட இருந்து நீங்கள் ஏன் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த கட்டுரையின் துவக்கத்தில் ஒரு விஷயத்தை சொல்றாரு. 1990ல இந்தியாவினுடைய பெர் கேபிட்டா இன்கம் $368.
அந்த டைமில் சைனாவோட பெர் கேபிட்டா இன்கம் $318 தான், இந்தியாவோட குறைவாக தான் இருந்துச்சு. ஆனால் 30 வருஷம் கழிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பெர் கேபிட்டா வெறும் $2450 தான். ஆனால் சைனாவது $12,614. இதுக்கு என்ன காரணம்? அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, குளோபல் மேனுஃபேக்சரிங், குளோபல் ட்ரேட், அது மட்டும் இல்லாமல் கரன்சி ரிசர்வ்ஸ், இது மட்டும் இல்லாமல் கிரேட்டர் வெல்த் கிரியேஷன்ஸில் சைனா முதல் இடத்துக்கு போகிறாங்க. சைனா இப்படி முதல் இடத்துல போய் நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ப்ரொடியூஸ் பண்ணின கோடிக்கணக்கான ஸ்கில்டு லேபர்ஸை தான் அவங்க உருவாக்குனாங்க. அந்த ஸ்கில்டு லேபர்ஸ்லேருந்து தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய எக்கானமியே கிரியேட் ஆயிருக்கு அப்படிங்கிறார். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ சைனாவில் வயது முதிர்ந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிருச்சு. ஆனால் இந்தியாவில் இளம் வயது உழைப்பாளர்களுடைய எண்ணிக்கை நிறையா இருக்கு. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இதை பயன்படுத்திக்கிட்டு ஸ்கில் ப்ரோக்ராம்ஸை நிறைய கொண்டு வந்து அந்த ஸ்கில் ப்ரோக்ராம்ஸினூடாக இந்தியாவினுடைய உழைக்கும் வர்க்கத்தை நீங்கள் ட்ரெயின் பண்ணீங்க அப்படின்னா குளோபல் மார்க்கெட்டையே பிடிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து வெளிப்படையாக ஓப்பனாக அவர் சொல்லியிருக்கார். அப்போ PTR சொன்னது 100% உண்மை. ஏற்கனவே அவர் சில கருத்துக்களை வந்து நேரடியான இன்டர்வியூ முன் வச்சாரு. அதுக்கான சொல்யூஷன் இந்த கட்டுரையில் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாங்கிறது பன்முகத்தன்மை கொண்ட நாடு, அங்கே பல கலாச்சாரம், பல உணவு, பல மொழி, இப்படி இருக்கக்கூடிய நாடு. இதுல ஹோமோஜெனியஸான அஜெண்டாவை நீங்க ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. ஒற்றை இந்தியாங்கிற பேட்டர்ன்ல ஒரு சில விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணாதீங்க, அது ஃபெயிலியர் ஆயிரும், அது இந்தியாவுக்கு ஒத்து வராது. குறிப்பாக இதன் அடிப்படையில் இந்திய பொருளாதாரத்தை கட்டியமைக்க முடியாது. இது வெறும் பொருளாதாரத்தை தாண்டி சமூக பண்பாடு ரீதியான பல சிக்கல்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு எக்கச்சக்கமான எடுத்துக்காட்டுகளை அவர் குறிப்பிட்டிருக்காரு. இதுல குறிப்பாக அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, வட இந்திய மாநிலங்கள்ல, இந்த குறிப்பிட்ட மாநிலங்கள்ல ஹெல்த் கேரை இம்ப்ரூவ் பண்ணுங்க அப்படிங்கிறார். அவங்களுக்கான மருத்துவ செலவு இருக்கு பாத்தீங்களா, அந்த செலவு மக்கள் தன்னுடைய பாக்கெட் காசு எடுத்து செலவு பண்ணக்கூடாது, அரசாங்கம் நல்ல மருத்துவத்தை கொடுக்கணும், ஹெல்த் கேரை இம்ப்ரூவ் பண்ணுங்கிறாரு. அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு கல்வி கொடுக்கறதுக்கு சிறப்பு திட்டங்களை கொண்டு வாங்க அப்படிங்கிறாரு. பரீட்சை எழுதி பாஸ் பண்ணாம டிராப் அவுட் ஆகக்கூடிய இருக்கும் பத்தியா, அதை குறைக்கிறதுக்கான வழி என்னன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கில் டெவலப்மெண்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணுங்க. இது இல்லாம ஹையர் எஜுகேஷனை அதிகப்படுத்துங்க. இந்த வேலை எல்லாத்தையும் நீங்க தொடர்ச்சியா செஞ்சீங்கன்னா மட்டும்தான் முழுக்க முழுக்க வட இந்திய மாநிலங்களை ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி நகர்த்த முடியும். இல்லைன்னா வட இந்தியாவை வளர்ச்சியை நோக்கி நகர்த்த முடியாது. இன்னைக்கு சீனாவினுடைய வளர்ச்சிக்கு அடிப்படையான காரணம் அவங்க ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸை கொண்டு வந்ததுனால தான் அப்படின்னு ஆணித்தரமாக அடித்து PTR அப்பட்டமாக வெளிப்படுத்தி ஒரு ஃபேக்டை சொல்றாரு. இதை ஃபாலோ பண்ணீங்கயா, இப்படி ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் என் நாடு முன்னேறும். சும்மா அந்த மொழி பிரச்சனை உருவாக்காதீங்க. தென்னிந்தியாவை பாருங்க, தமிழ்நாட்டை பாருங்க, ரெண்டு மொழி படிச்சாங்க. ஒன்று தமிழ் தாய்மொழி, இன்னொன்று இங்கிலீஷ் மார்க்கெட் மொழி. இந்த ரெண்டையும் கற்றுக்கிட்டாங்க ஸ்ட்ராங்கா. இன்னைக்கு பொருளாதாரம் வளர்ந்துருக்கு. ஒரு மாடலை காமிச்சிருக்காங்க. அந்த மாடலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நார்த் இந்தியா டெவலப் ஆகும். இன்னும் குறிப்பா எப்படியெல்லாம் தமிழ்நாடு வந்து ஸ்கில் லேபர்ஸை உருவாக்குறதுக்காக என்னென்ன ப்ரோக்ராம்ஸ், என்னென்ன ITI programs, engineering colleges, arts colleges கொண்டு வந்த சிலபஸ் என்ன, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஃபாலோ பண்ணி வட இந்தியாவை முன்னேற்றுங்கய்யா அப்படின்னு வெளிப்படையாக கட்டுரையிலையும் போட்டு உடைத்திருக்கிறார். இது முழுக்க வட இந்தியா முழுக்க ஒரு பெரிய விவாதமாக மாறி இருக்கு. வட இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களாம் ஆபியஸாக நினைப்பான், தமிழ்நாடு வளர்ந்துருக்கு, கர்நாடகா வளர்ந்துருக்கு, அது மட்டும் இல்லாமல் ஆந்திரா தெலுங்கானா வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, கேரளா வளர்ந்துருக்கு, எல்லாரும் நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா வேலைக்கு போகிறாங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச கூடிய, பீகாரில் இருக்கக்கூடிய, ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய மக்கள் பாவம், ஏழை எளிய பாட்டாளி வர்க்கம் இங்கிருந்து கொத்து கொத்தாக பைய எடுத்துக்கிட்டு தென்னிந்தியாவை நோக்கி நகர்றாங்க. அங்க இருக்கக்கூடிய நிதி சார்ந்த ஒரு எக்ஸ்பர்ட் PTR Palanivelrajan, தமிழ்நாட்டுடைய மினிஸ்டர், வெளிப்படையாக சொல்றாரு, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணா நாடு நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. இதை செவிமடுக்க வேண்டும் மோடி அரசாங்கம். இல்லை ஈகோவாக தமிழ்நாடு சொல்றதை கேட்க முடியாது அப்படின்னு நினைச்சா தொடர்ச்சியாக பல்வேறு சிக்கல்கள் இந்தியாவில் எழுந்து கொண்டேதான் இருக்கும்.